இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அரைக்கீரை கடையிலும் எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி நம்ம ஒரு அரைக்கீரை கடை ரொம்ப சுவையாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு காம்போவாக சோயா வறுவலும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் சோயா எடுத்திருக்கேன், பொடி சோயா. இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம இப்போ சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. லேசான சுடுதண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கொதிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை சோயாவில் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அரைக்கீரை எடுத்து நான் நல்லா 3 தடவைக்கு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே 5-6 பல் பூண்டு, மிளகாய், 5-6 சின்ன வெங்காயம், இது கூட ஒரு தக்காளி, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இப்போ கொஞ்சமாக கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கீரை முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ ஒரு விசிலேருந்து நம்ம 2 விசில் வச்சு கூட எடுத்துக்கலாம் கீரையை. சோயாவும் நமக்கு 10 நிமிஷமாக ஊற வச்சுருந்தா நல்லா இந்த மாதிரி அமுக்குனா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இந்த மாதிரி இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம சோயாவை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காரத்துக்கு மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இப்போ இதை இந்த ஈரப்பதத்திலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம அந்த சோயாவில் நமக்கு தண்ணி பதம் இருக்குங்க, இருந்தாலும் அதிலே நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் ரெண்டாவது தெளித்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா ஒன்றும் அக்கா தெளிக்கலை. இப்போ இதுவே நமக்கு போதுமானது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ப்ரெஷரும் போயிடுச்சுங்க. கீரையும் இப்போ மசாலாவும் சோயாவும் பரட்டி வச்சாச்சு. கீரையை நல்லா ஒரு கீரை கடையிற மத்து இருந்தால் நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா புளிக்கரண்டி இருந்தாலும் போதுங்க. மாட்டு மசிச்சு எடுத்துக்கலாம்.
2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச கீரையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் பால், ஒரே பாலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம கீரை வேக வைக்கும்போது உப்பு போட்டோம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு கொதி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய அருமையான அரைக்கீரை கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பயும் ஒரே மாதிரி கீரை கடையில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. போரும் அடிக்காது ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு. இப்போ கடாய் வச்சுருக்கேன் சோயா வறுவலுக்கு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சோயாவுக்கு எண்ணெயுமே நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம சோயா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைட்லையுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. சோயா வறுவல் நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. நல்லா சாஃப்டாக வறுக்கிறதும் மொறு மொறுன்னு வறுக்கிறதும் நம்மளுடைய விருப்பம் தாங்க. எப்பயும் சோயா வறுக்கும்போது நீங்கள் சாப்பாடு மசாலாலாம் பெரட்டி வச்சுட்டிங்களாக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இப்படி சூடாக வறுத்து கொடுத்தீங்களாக்கும் சாதத்துக்கு கூட நல்லா அந்த கீரை கடையிலுக்கும் இந்த வறுவலுக்கும் நல்லா இருக்குங்க மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நம்ம சோயாவை நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வறுத்து வச்சுட்டோமாக்கும் நம்ம ஆறுனதும் நமக்கு சவக்கு சவக்குன்னு ஒரு இதாக இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸு சொன்னது. எப்பயும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வறுத்துட்டு சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். ஒரு அருமையான அரைக்கீரை கடையலும் எப்பயும் ஒரே மாதிரி வைக்காமல் நல்லா நல்ல சுவையாக ஒரு அரைக்கீரை கடையிலும் அதுக்கு உள்ள சோயா வறுவல் ரெசிபின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக ஒரு லஞ்ச் மெனு வச்சு இப்படி ஒரு வறுவல் பண்ண ட்ரை பண்ணலாங்க. நிறையா ரெசிபிலாம் போய் பாருங்கள். Devi's Kitchen இல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.